Dheivega illaravzhlvu கருத்து 38. துணையிடம் வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருப்பவர்கள் கனவில் வாழ்வார்கள். வாழ்க்கை என்பது வெகு நீளமானதாகும். அதனால் துணையின் மனதில் இடம் பிடித்தல் வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை வாழ்ந்தது போல் இருக்கும். மாலை பொழுது வந்தால் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என எண்ணும்படியாக நடத்தல் வேண்டும். எல்லாருக்கும் திருமண எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்? நமக்கு வரக்கூடிய துணை நமக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது கனவுல காணுவோம், இப்படி எல்லாம் இருப்பாங்க அவங்க, இப்படியெல்லாம் நம்மளை கவனிப்பாங்க, அப்படி இப்படின்னு பலவிதமான கனவுகள் நமக்குள்ளே இருக்கும். எனக்கு ஒரு பெரியவர் சொல்லுவார், எல்லாருக்கும் சாதாரணமாக அறிவுரை சொல்லிடலாம், நீங்கள் இப்படி வாழலாமே அப்படி வாழலாமேன்னு. கல்யாணத்தை பண்ணி பாருங்க, அப்போதான் அதோட ரியலான பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அது உண்மைதான். அந்த திருமண வாழ்க்கையில நம்ம செயல்படுத்தி பார்ப்போம் நம்மளுடைய கனவுகளை. அதை நம்ம இப்படியெல்லாம் நினைச்சோமே, இப்படியெல்லாம் இவங்க கூட வாழலாம் அப்படின்னு. அப்படி அந்த துணை நம்ம எண்ணங்களுக்கு ஏற்றபடி வரலைன்னா நாம் வருத்தப்படுவோம். அதுக்கப்புறம் நாம் கனவுல வாழ ஆரம்பிப்போம். அதாவது எப்படின்னா, இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குமே, ஏன் இவங்க இப்படி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த விஷயத்தை இப்படி நடந்ததுக்கு பதிலாக இப்படி நடந்திருக்கலாமே, இல்லை இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பல விதங்களாக நம்ம நினைப்போம். இப்படி பல நாள் இப்படி இருக்கலாமே, இவங்க இப்படி செய்யலாமே இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா தானாகவே கற்பனையில் அது ஒரு உருவமாக மாறிடும். அந்த உருவம் எப்படின்னா, இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உருவம், உடை, அணிகலன் எல்லாத்தோடையும் இருக்கிறதுனால இவங்க அவங்க கூட ரெகுலராக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு உதாரணம் இந்த சினிமா படத்தை பாருங்க. நம்ம வாழ்வில் எப்படி பிரச்சனை நடந்தால் இன்னொரு துணை எப்படி மாறிடுவார், எப்படி கற்பனை உலகத்துக்குள்ளே போயிடுவார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பாங்க.
இங்க பாரு, உங்க அண்ணன் மிலிட்டரி அடுத்த வெள்ளிக்கிழமை இங்க வருதான்.
கொண்டா கொண்டா.
என்ன கொண்டா கொண்டா குண்டா? இது என்ன மிலிட்டரி ஹோட்டல் நான் நினைச்சேன்? வர்றதுக்கு மறைச்சு போட்டு இந்த வீட்டுல இருக்கேன் சொல்லியா?
இந்த வீட்டுல நீ எதுக்காக இருக்கேன்னு எனக்கே தெரியல.
இப்ப சொல்றேன், இந்த ஆளு மட்டும் படியேறி இந்த வீட்டுக்குள்ள வரட்டும், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு.
என்ன நடக்கும்? எங்க அண்ணன் வரும்போது வெளியே போன்னு நீ சொல்லுவ, ஆனா உள்ள வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த வீட்டுல இன்னொரு லட்சுமி இருக்காளே.
அத்தா, எப்பத்தா வந்தீங்க? ஒரு குரல் கொடுத்திருக்க கூடாது. இந்தாங்க காஃபி.
லட்சுமி, இப்படி உட்கார.
உங்களோட சரிசமமா உட்கார்ந்தா மரியாதை இல்ல. அத்தா, பெரியத்தான் மிலிட்டரியில இருந்து வர்றாங்களாம், லெட்டர் போட்டிருக்காங்க. இந்தாங்க.
என் உடன்பரப்பு வர்றதை நினைச்சு என்னை விட நீதான் ரொம்ப சந்தோஷப்படுற. இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நீலகண்டா, என்னடா இது?
இது ஒண்ணு இல்ல, என் பொண்டாட்டி காது விழுந்துருச்சு. இல்ல இந்த காதுல தோடு இல்ல, தோடுல திருகாணி இல்ல, அது விழுந்துருச்சு. அதை நான் தேடி எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏதோ மூச்சு வந்து போயிட்டு இருக்குது. நீ மட்டும்தான் மிலிட்டரியில இருக்கிறதா நினைக்காத, நானும் மிலிட்டரியில தான் இருக்கிறேன். 24 மணி நேரம் இங்க சண்டை தான். என் கதை முடிஞ்ச கதை. நீ எப்படி இருக்கா? சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கப்பா. ஆமா, லட்சுமி எங்க?
இது உள்ள நீ கூப்பிடுறேன், நீ உட்காரு உட்காரு. இப்ப லட்சுமி கூப்பிடுறேன். நான் கூப்பிடுறேன். இவளை கூப்பிட்டா வம்பு. லட்சுமி லட்சுமி
என்னத்தான்?
ஊர்ல இருந்து அண்ணன் இருக்காரு.
நமஸ்காரம்.
கும்பிடுறான் கும்பிடுறான்.
என்னடா அது, கொஞ்சம் கூட அண்ணன் கிட்ட மரியாதை இல்லாம அடாபடாங்கிற?
உன்னை பார்த்து இவ கும்பிடுறான்னு.
ஏப்பா
லட்சுமி
பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்ததா?
பிரயாணம் எப்படின்னு கேட்கிறேன்.
நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தோம்.
கோலம் கூட போட்டு வச்சிருக்காரு.
நீங்க குளிச்சுட்டு வாங்க, டிஃபன் சாப்பிடலாம்.
நம்ம பாத்ரூம்லயா?
அதுக்குதான் கதவு போட்டாச்சே.
ஆமா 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 ஆமா.
இல்ல வேண்டா, என்னடா தனியா பேசிக்கிட்டு இருக்க?
அது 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 ஒண்ணும் இல்லைண்ணே. அது இந்த கல்யாணத்துக்கு பிறகு இப்படி ஒரு வியாதி டெவலப் ஆயிருச்சு.
முதல்ல டாக்டரை பாருடா, பைத்தியக்கார மாதிரி பேசுறிய.
அவருக்கு வந்துருச்சுன்னா யாரு
ஆச்சா
கூப்பிட்டது இங்கடா.
வரட்டுமா?
ஆச்சா,
லட்சுமி எங்க அண்ணன் வந்திருக்காரு.
தெரியுது, வாங்க.
லட்சுமி சௌக்கியமாமா?
இருக்க.
என்ன சாப்பிடுற? Coffee tea.
இல்லப்பா, நான் எல்லாம் சாப்பிட்டே வந்துட்டேன்.
ஆமா, என்ன இங்க எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
பார்த்து சொல்லுங்க.
நான் இங்க ஒரு 4-5 நாளைக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் பெங்களூர் போய் அங்கிருந்து அப்படியே டெல்லி போலான்னு இருக்கேம்மா.
ஆஹா, உள்ள எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்னடா அது ஒரே எகன மோனையா இருக்கு?
நான் தான் சொன்னேனே போராட்டம்னு. ஏங்க உன் குப்பை எங்க வச்சிருக்க?
ஏன் சுற்றுலான்னா?
சுட்டுக்கலாம்.
துணை இப்படி கற்பனையான ஒரு உருவத்தோட வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க உங்க கூட தான் இருப்பாங்க. ஆனால் உங்க கூட மனதளவில் வாழ மாட்டாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம துணையை போக விடாம நீங்க அந்த துணையோட மனதில் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. அப்படி நீங்க உங்க துணையோட மனசுல இடம் பிடிச்சு வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கை உங்களுக்கு வாழ்ந்தது போல இருக்கும். துணையோட மனசுக்குள்ள நீங்க இல்லாம வேற யாராவது வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்தது போல இருக்காது. அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. மாலை பொழுது வந்தால் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என எண்ணும்படியாக நடத்தல் வேண்டும். நமக்கான துணை நல்ல ஒரு ஈர்ப்போடு இருந்தாங்கன்னா சாயங்காலம் வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு போனால் நம்ம துணை கூட இப்படி இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படியெல்லாம் சமைச்சு தருவாங்க, நல்லா சாப்பிடுவோம், அப்படி பலவிதமான கற்பனைகளோட வீட்டுக்கு போக தோணும். அதே நேரத்தில் ஒரு பிரச்சனையான துணையாக அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட எதையாவது ஒன்று நம்ம ஒரு நோக்கத்தில் பேசுவோம், ஆனால் அவங்க வேற மாதிரி நோக்கமாக புரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுவாங்க. அட, நம்ம சாதாரணமாக பேசுனது இது வேற மாதிரி மாறிட்டே, இந்த மாதிரி தினமும் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிடிக்காத மாதிரி இதுகிட்ட பேசினாலே வம்பாக இருக்குது, இனிமே நம்ம பேசாமலே இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ஒரு ஓரமாக போயிடுவீங்க, அவங்க உங்ககிட்டே வரமாட்டாங்க. அப்புறம் அடுத்தடுத்த நாள் வேலையிலேருந்து வீட்டுக்கு போகிறதுனா கூட என்ன யோசிப்பாங்க, நமக்கு அங்கே வீட்டில் போய் என்ன இருக்குது, நம்ம பேசாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட எங்கேயாவது போய் வெளியில் சுற்றிட்டு வரலாம், அங்கே வீட்டுக்கு போகிறதுனால ஒன்றும் உபகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்துடும். அதனால் அப்படி ஒரு நோக்கத்திற்கு நம்ம துணை போகாத அளவு பார்த்துக்கோங்க. நம்ம எப்போதும் ஒரு ஈர்ப்போடு இருந்தால் தான் எல்லா விஷயங்கள்லையும் நம்ம குணாதிசயம், நம்ம பழக்க வழக்கம், நம்மளுடைய உடல் அமைப்பும் ஒரு ஈர்ப்போடு வச்சிருக்கிறது. இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஈர்ப்பாக வச்சுருந்தா நம்ம துணை வேலையை முடிச்சிட்டு எப்படா நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்ம துணை கூட சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்ற மாதிரி எப்போதுமே நீங்கள் வச்சுருங்க. அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு நாமே இந்த உலகத்தை நரகமாக்கிக்கிற மாதிரி ஆயிடும். தெய்வீக குணங்கள் தான் இந்த உலகத்தை உங்களை சொர்க்கமாக மாற்றி கொடுக்கும். அதனால் எப்போதும் தெய்வீக குணத்தோடையே இருங்க.
ஒவ்வொருத்தரும் தன்னுடைய எதிர்பார்ப்பான துணையை பல பல நம்பிக்கையோட கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வந்த பிறகு அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி அந்த துணையால் அந்த ஆசைகளை நிறைவேற்ற முடியலைன்னா, அதாவது அவங்களுடைய கற்பனையில் பல பல எண்ணங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசைகளை நிறைவேற்ற முடியலைன்னா இவங்க கற்பனையிலேயே ஒரு உருவத்தை உருவாக்கிக்குவாங்க. அப்புறம் அந்த கற்பனை உருவத்தோட இவங்க கனவுல வாழ ஆரம்பிப்பாங்க. அப்படி அவங்க வாழ ஆரம்பித்தா அவங்களுக்கும் வாழ்க்கை இல்லை, வீட்டில் இருக்கிற இன்னொரு துணையான உங்களுக்கும் வாழ்க்கை இல்லை. அதனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை போகாமல் அவங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு அந்த வாழ்க்கையே வீணான மாதிரி ஆகிடும்.